எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. அவைக்கு என் அன்பு வணக்கம். இங்க வந்திருக்கிறவங்க எல்லாருமே இந்த பிரச்சனையை பத்தி நிறைய பேசியிருந்தாங்க. நானுமே இந்த பிரச்சனையை பத்தி தான் பேச போறேன். அதுல ஒரு சில விஷயங்களை குறிப்பிட்டு பேசலான்னு இருக்கேன். அதாவது உக்ரைன்லயும் ஈரான்லயும் ஒரு போர் நடக்குது அப்படின்னா இங்க இருக்கிற ஊடகங்கள் எல்லாமே அதை கவர் பண்ணுது. இங்க இருக்கிற பள்ளிக்கூடத்துல அதை பத்தி பேசுறாங்க, கல்லூரிகள்ல அதை பத்தி பேசுறாங்க, சரிங்களா? ஆனா நம்ம நாட்டுல, சரிங்களா, தமிழ்நாட்டுல நடக்குது ஒரு ஒரு பெண்ணுக்கு வந்துட்டு ஒரு ஒரு பாலியல் வன்கொடுமை நடக்குது, அதை பத்தி யாருமே பேசுறது இல்லை, சரிங்களா? நம்ம வீட்லயே நம்ம வீட்டுல என்னுடைய நண்பர்கள், என்னுடைய கல்லூரியில படிக்கிற மாணவர்கள் கிட்ட இதை பத்தி எடுத்துட்டு போய் பேசணும்னு நினைக்கும் போது, உங்க அக்காக்கு நடந்துச்சா, உன் தங்கச்சிக்கு நடந்ததா, உங்க அம்மாக்கு நடந்ததான்னு கேள்வி கேட்கிறான். இங்க என்ன தெரியுமா பிரச்சனை? தன் வீட்டு கூரை எரியாத வரை இங்க எவனும் தண்ணி எடுத்துட்டு வர தயாரா இல்ல, சரிங்களா? என் வீட்டுல எரியல, பக்கத்து வீட்டுல தானே எரியுது, நான் எதுக்கு தண்ணி எடுத்துட்டு வரணும் அப்படின்னு. பக்கத்து வீட்டுல எரியிற நெருப்பு உன் வீட்டுக்கு வராதுன்னு என்ன நிச்சயம், சரிங்களா? ஐயா கூட பேசியிருந்தாரு, காவல்துறையை நாங்கள் நேசிக்கிறோம். ஆமா, காவல்துறையை நாங்கள் நேசிக்கிறதுனால தான் காவல்துறை எங்களை ரொம்ப அதிகமா நேசிக்குது. அதனாலதான் இங்க கொண்டு வந்து உட்கார வச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன், சரிங்களா? எல்லாத்துக்குமே நாங்க பேசுறோம், எல்லா விஷயத்துக்குமே பேசுறோம். இவங்க நம்மளை பாதுகாக்க மாட்டாங்கங்க, இவங்க பெண்களை பாதுகாக்க மாட்டாங்க, சரிங்களா? உங்களை நீங்களே தற்காத்துக்கணும், இதுதான், வேற வழி இல்லை, சரிங்களா? நான் வந்துட்டு பாத்தீங்கன்னா நான் வந்துட்டு நேஷனல் கிக் பாக்ஸர், சரிங்களா? நேஷனல் கிக் பாக்ஸர். என்னுடைய கிளப்புல கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட பெண் பிள்ளைகளை நான் வந்துட்டு பயிற்சி கொடுத்துட்டு இருக்கேன். அந்த பிள்ளைங்களை கொண்டு வந்து அவங்க பெற்றோர்கள் சேர்க்கும் பொழுது என்கிட்ட சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, மெடல் வின் பண்ணி தரணும், கப்பு வின் பண்ணி தரணும்னு இல்லை, என் பிள்ளை நாளைக்கு சமுதாயத்தை எப்படி எதிர்கொள்ளணும் அதை வந்துட்டு தைரியப்படுத்துங்க அப்படின்றத மட்டும்தான் என்கிட்ட சொல்லி கொடுக்குறாங்க, சரிங்களா? அதை தான் நான் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். நாங்க கற்றுக் கொடுக்கறது அடிக்க ஓங்குகிற கைக்கும் தடுக்க ஓங்குகிற கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு, அண்ணன் சொன்ன மாதிரி, சரிங்களா? யாரையும் காயப்படுத்தவோ வன்முறையில ஈடுபடுத்தவோ துன்புறுத்தவோ நாங்க சொல்லி கொடுக்கல. உங்களுக்குள்ள ஒரு தற்காப்பை உண்டுபடுத்திக்கவோ நாளைக்கு இந்த சமுதாயத்துல ஒரு சக மனுஷனை எப்படி எதிர்கொள்ள போறீங்க அப்படின்ற ஆற்றலை உருவாக்குறதுக்கு தான் நாங்க சொல்லி கொடுக்குறோம். அதை பள்ளிக்கூடத்துல இருந்தே சொல்லி கொடுக்கணும். ஆனா இங்க நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது, நூத்துக்கு தொண்ணூறு மதிப்பெண் எடுத்துறவங்க தான் பள்ளிக்கூடத்திலையும் கல்லூரியிலையும் சேர்ப்பாங்க அப்படின்னா அதுக்கு பேர் பள்ளிக்கூடம் இல்ல, அதுக்கு பேர் நிறுவனம், ஃபேக்டரி.
சரிங்களா? அங்க இதை சொல்லி கொடுக்கறது இல்லை, புரியுதுங்களா? நான் வந்துட்டு சிறு வயதுல இருந்தே அவருடைய பேச்சை கேட்டு வளர்ந்தேன். சரிங்களா? அவர் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, என்னுடைய வாக்காளர்கள் எல்லாருமே பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு. இன்னைக்கு இன்னைக்கு நான் இங்க வந்துட்டேன். சரிங்களா? என்ன மாதிரியான பல லட்சக்கணக்கான மாணவர்கள், என்ன மாதிரியான பல பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் இங்க வந்துட்டாங்க. சரிங்களா? நான் வந்துட்டு கிக் பாக்ஸர் மட்டும் இல்ல, நான் மிமிக்ரி ஆர்டிஸ்டும் கூட. என்னுடைய திறமைகளை நான் வெளிக்கொண்டு வந்திருக்கேன். சரிங்களா? இங்க நடக்கிற பிரச்சனைகளை நம்ம கவனிச்சு நம்ம செயல்படணும். இங்க மாணவர்களுக்கு இடையே ஒரு பெரிய அவேர்னஸே இல்லை. மாணவர்கள் மக்கள் இடையே ஒரு பெரிய அவேர்னஸே இல்லை. பொழுதுபோக்குகளிலும் வேடிக்கைகளிலும் நாட்டம் கொண்ட மக்களை ஒரு பொழுதும் புரட்சிக்கு தயார் செய்ய முடியாது. அண்ணன் சொன்னதுதான். அந்த மாதிரி பொழுதுபோக்கு அம்சமா இருக்காங்க. நான் பல இடத்துல மேடையில மிமிக்ரி பண்ணுவேன். மிமிக்ரி பண்ணிட்டு கீழே இறங்கும் போது நீங்க சூப்பரா மிமிக்ரி பண்ணீங்கன்னாங்க. ஆனா மிமிக்ரி பண்ணி முடிச்ச உடனே ஒரு ஒரு ரெண்டு வரி அவர் சொன்னதை மேடையில பேசுவேன். அதை பத்தி யாருமே பேசினது இல்லை. சரிங்களா? யாருமே பேச மாட்டாங்க. ஏன்னா எல்லா இடத்துலயும் நிராகரிக்கப்பட்ட இனத்தின் நம் இனத்தின் பிள்ளைகள் நாம. சரிங்களா? அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானதுன்ட்டு. இதுக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு தீர்வு என்ன அப்படின்னா அதிகாரம் தான், ஆட்சி அதிகாரம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நம்மளுடைய ஆட்சி அதிகாரத்தை நம்ம வந்துட்டு ஜெயிச்சு காட்டணும். அப்படி இருக்கும்போது தான் இதுக்கான எல்லா எல்லா தீர்வுக்கான பதிலும் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஆஹ் அண்ணனுக்காக மிமிக்ரி ஆர்டிஸ்ட்னு சொல்லிட்டேன். ஆனா ஒரு மிமிக்ரி பண்ணணும்ல, அதனால அண்ணனுக்கு பிடிச்ச வாய்ஸு அவருடைய தம்பியும் கூட அவரு அவருடைய வாய்ஸை நான் இங்க வந்துட்டு மேடையில பண்ணி காட்டுறேன். தம்பினோடனே நீங்க வேற எதுவும் நினைக்க வேண்டாம், அவர் இல்லை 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 சொல்லிடுறோம். ஏன் ஏன்னா நினைக்க மாட்டீங்க. ஏன்னா அவர் வந்த பிறகு அவர் வாய்ஸை நான் மேடையில பேசுறதை நிறுத்திட்டேன். கேட்ட மட்டும் நிமிர்ந்து முன்ன எடுத்துட்டேன், நிறுத்திட்டேன். சரிங்களா?
எங்க ஒரு நிமிஷங்க, எங்க ஒரு நண்டு வந்து கடிக்குது, அந்த நண்டை அப்படி தூக்கி போடுறேன். எங்க அந்த நண்டு உங்களை கடிக்குதுங்க, அதை காப்பாத்துறீங்கன்னு கேட்டீங்கன்னா கடிக்கிறது நண்டோட வேலை, காப்பாத்துறது தாண்டா தமிழனோட வேலை.
நன்றி நன்றி நன்றி.